Mind Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல ஏற்ற நாள் நேரம் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை பகல் 11:17 25/3/2024 திங்கட்கிழமை பகல் 1:16 வரை கிரிவலம் செல்ல ஏற்ற நேரம். திருவண்ணாமலையில இந்த கிரிவலம் போகும்போது இந்த நேரத்தை சரியாக கணக்கிட்டு போவார்கள். அதை சரியாவே கணக்கிட்டு தான் போகணும். அதற்காக இந்த நேரத்தை நம்ம சரியா சொல்றோம். ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் செல்லும் போது கிரிவல பாதையில் செய்யக்கூடிய தகவல்களை நம்ம அந்த பதிவின் மூலியமா உங்களுக்கு கூட பதிவிட இருக்கிறோம். இந்த மாதம் அம்மன் அருள் கிடைக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, கிரிவலம் போகும்போது அண்ணாமலையார் கோயில்ல ஒரு கட்டி சூடம் வச்சுட்டு அண்ணாமலையாரை மலை உருவாக வழிபடணும். ஆதியும் அந்தமும் இல்லாத அடிமுடுக்கான அண்ணாமலையாரை மலை உருவாக வழிபட்டு கோபுரத்தை வழிபட்டு அங்கிருந்து நம்ம பயணத்தை மேற்கொள்றோம். பயணத்தை மேற்கொள்ளும் போது வந்து பாத்தீங்கன்னா நேர் அண்ணாமலையை கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். ஏன்னா கிரிவலம் போகும்போது உள்ள போய் நம்ம கிரிவலம் முடிச்சுட்டு திருப்பி போய் உள்ள போய் நம்ம அண்ணாமலையாரை பார்க்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கும். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும், எல்லாரும் போய் அண்ணாமலையாரை பார்க்க முடியாது. அதே மாதிரி கிரிவலம் ஃபுல்லா நடந்துட்டு அந்த கால்வழியோட அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கான திறனே நமக்கு இல்லாமல் போயிடும். அப்ப அண்ணாமலையாரோட முழு கடாட்சம் நமக்கு கிடைக்காதா அப்படின்ற ஏக்கம் ஒவ்வொரு மக்களுக்கு இருக்கு. அண்ணாமலையாரோட முழு கடாட்சம் எப்ப நீங்க மலை உருவாக அண்ணாமலையாரை பார்க்கிறீங்களோ அப்பையிலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒவ்வொரு பாதத்திலும் ஒவ்வொரு அடியிலும் அண்ணாமலையாரை நீங்க வந்து உணரலாம். ஏன்னா திருவண்ணாமலை முழுவதுமாக லிங்க வடிவாகவே அண்ணாமலையார் இருக்கிறார் என்பது உணரும் உண்மை. அதனால வந்து பெரிய பெரிய மகான்கள் ஞானிகள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா காலணி இல்லாம தான் திருவண்ணாமலையில நடப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலயுமே காலணி இல்லாம தான் நடப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் அண்ணாமலையார் வந்து லிங்க வடிவமாக காட்சி தந்துகிட்டே இருக்கிறார் அப்படின்றது தான் அவர்கள் உணரக்கூடிய விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நடக்க ஆரம்பித்த பிறகு நேர் அண்ணாமலையில போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் கண்டிப்பாக நீங்க வழிபடணும். அப்படி வழிபடும் போது அண்ணாமலையார் கோயில்ல போய் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனையும் வழிபட்ட முழு சக்தியும் கிடைக்கும். ஏன்னா நேர் அண்ணாமலை கோயில்ல தான் உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுத்த இடம். அந்த இடத்துல நீங்க தரிசனம் செய்யும் போது அவர்களுடைய முழு கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க பெறும். அதே மாதிரி வந்து திருமணம் கைகூடாதவர்கள், சுக்கிர தோஷத்தால் பாதிப்படைவர்கள், கணவன் மனைவி உறவில் சிக்கல் உள்ளவர்கள், இல்லற சுகம் இல்லாதவர்கள், விவாகரத்து வழக்கை எதிர்கொள்பவர்கள், இப்படி வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கோவிலாக நேர் அண்ணாமலையில் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் காட்சி தராங்க. இந்த மாத கிரிவலத்துல நீங்க செய்ய வேண்டியது கண்டிப்பாக அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனையும் நேர் அண்ணாமலையில் வழிபட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பாதையில ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிவலத்துல நடந்து கடைசியா ஈசானி லிங்கத்தை கண்டிப்பா வழிபடணும். ஏன்னா ஈசானி லிங்கம் யாரெல்லாம் வழிபடலையோ அவர்களுக்கு சனி தோஷமானது விலகாது. ஏன்னா அந்த இடத்துல ரெண்டு பாதை பிரியும். ஒரு பாதை வந்து பாத்தீங்கன்னா நேர ரோடா வந்து ஒரு பாதை தான் சுடுகாட்டுக்கு போகும். அந்த சுடுகாட்டில் வாசம் செய்வர் தான் ஈசானிய லிங்கேஸ்வரர். அவர்களை வழிபடும் போதுதான் சனி தோஷமானது விலகும். அவர்களை பார்த்து விட்டு நீங்க வந்து அண்ணாமலையார் கோயிலில் வந்து மீண்டும் கோபுர தரிசனம் செய்து அங்க மீண்டும் ஒரு கற்பூரம் வைத்துட்டு உங்களுடைய கிரிவல பாதையை நிறைவு செய்யும் போது அண்ணாமலையோட முழு கடாட்சம் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரோட அருளாசி கிடைக்க அனைவரும் பிரார்த்திப்போம். மீண்டும் இதே ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.